இந்த மாதிரி அரிசி ரவை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இதை உப்புமாவாக செய்யலாங்க. Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. அரிசி உப்புமாவுக்கான ரவையோட டீட்டெயில் வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோங்க. இதுக்கு இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி 2 டம்ளர், பச்சரிசி 2 டம்ளர் எடுத்துக்கோங்க. ரெண்டும் சம அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை தனித்தனியாக நல்லா கழுவிக்கணுங்க. கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிய விட்ட பிறகு அதை வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கணுங்க. இட்லி அரிசியும் பச்சரிசியும் ஒரு ஒரு டம்ளர் எடுத்திருந்தேங்க. அதை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி வடிய விட்டுட்டு பிறகு வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. செட்டிநாடு பக்கம் அரிசி உப்புமா உடைக்கிறதுக்கு உப்புமா உடைக்கிற திருகைன்னு இருக்குங்க. அதை வச்சு தான் ரவையாக்குவாங்க. அதில் பண்ணும்போது பவுடராக கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி ரவையும் வந்து ஈவனாக இருக்குங்க. மிக்சியில் உடைக்கிறத காட்டிலும் இதில் உடைக்கும் போது. இந்த மாதிரி ஒரு திருகை யூஸ் பண்ணி தான் எங்கள் அம்மா உப்புமாவை உடச்சி கொடுப்பாங்க. அதை தான் நான் வீடியோக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. கழுவி காய வச்ச அரிசியை ஒரு க்ளீன் ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து பச்சரிசியை சேர்த்துக்கிறேன். இந்த அரிசியை விப் மோடில் ஒரு 2 தடவை சுற்றி எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருவெருக்கையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிட்ட பிறகு இந்த மாவு வந்து கொழக்கட்டை செய்கிறதுக்கு யூஸ் பண்ணலாங்க. ரவையும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. உப்புமா பண்ணுறதுக்கு இதுதான் கரெக்டானதுங்க. அடுத்து இட்லி அரிசி கழுவி காய போட்டிருந்ததை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதையும் ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கலாங்க மிக்சியில். இப்போ அரைச்சதை பவுலில் சேர்த்துக்கிறேன். இதையும் சலிச்சு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே சலிச்ச மாவோடு தான் இதையும் சலிக்கிறேங்க. 2 அரிசியும் கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் சலிச்சதுக்கு இவ்வளோண்டு மாவு கிடச்சிருக்குங்க. இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் கொழக்கட்டை செய்யும்போது இந்த மாவை வந்து கொழக்கட்டுக்கு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. உப்புமாவுக்கு உடைச்ச 2 அரிசியையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது ரெண்டையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இதுதான் அரிசி உப்புமாவுக்கு செய்கிறதுக்கு ரவைங்க. 2 அரிசியும் தனித்தனியாக கழுவி காய போட்டு தனித்தனியாக மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாவு பச்சரிசி சேர்க்கும்போது அது வந்து ரொம்ப சீக்கிரம் பவுட்ரு ஆகிடும் அரிசி. அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம தனித்தனியாக செஞ்சு மிக்ஸ் பண்ணோன்னா அது ஈஸியானதாக இருக்குங்க. அரிசி உப்புமாவுக்கான ரவை வந்து ரெடியாக இருக்குங்க. இந்த டம்ளரில் 2 டம்ளர் ரவை கிடச்சிருக்கு.
இந்த மாவு வந்து சலிச்சு எடுத்த மாவுங்க. இதை நீங்கள் கொழக்கட்டை செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து உப்புமா செய்ய யூஸ் பண்ணலாம். இல்லாட்டினா அரிசி பாயசம் செய்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரீயாக இருக்க டைமில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி மாவு இல்லாத டைமில் அரிசி உப்புமா வந்து செய்யலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வித் உப்பு புளி மிக்ஸோட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.